வாய் குத்திடும் கழுவணும்.
ஆ
நான் ஒன்றும் இல்லை.
ஏன் அதை விற்கிற? கீழே போட்டுரு. இது நல்லா இருக்கு போலுக்கா பழம். ஆ மூக்க போரு. ஆ அது தெளிவாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல. பார்ப்போம். என்ன பாட்டு பாடுற மச்சான்? என்ன பாட்டு பாடுற?
நீ அதே பாட்டு நீயே போடு.
நீயே பாடு. புது பாட்டு எதுவும் இல்லையா?
இது போட்டா
ஆ பாடு.
மச்சான் ஓலை ஒத்துக்கின்னு மூணு நாள் ஆளே அதில் வேறு வீடியோக்கு லைக் போட்டு வச்சுக்கிறான்.
யார் இதா?
நம்ம சைதாப்பேட்டை சீனிவாசன்.
சீனிவாசன். அப்புறம் கெட்ட வார்த்தை வாடா போடாவா? இரு இரு, பார்க்கட்டும் பார்க்கட்டும், வீடியோ பார்க்கட்டும், நான் அனுப்புகிறேன். வேகத்தை பற்றியா? ஏய் சுலபம் இருக்கா மாதிரி. நான் வேற என்ன வேகம் பார்த்தியா? பார்க்க பாரிய பாரு.
பார்வை தான்டா உனக்கு. ஆ
உன் மேல உசுர வச்சே, உயிரோடு பகைய வச்சே, நானும் பிரிஞ்சே, நானா பிரிஞ்சே.
ஆ ஆ
பாய் போட்டா தூக்கம் வரல, ஏன் ஏக்க விடல. வானிலவும் தூங்கு, வைகரையும் தூங்கு, உன் நினப்பு மனச விட்டு என்றும் போகாது. ஊரு தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே.
ஏன் மச்சான் தூங்கல?
ஆ?
ஏன் தூங்கல?
எல்லாம் மாமனுக்காக தான்.
வாயை போட்டன்ற, படுக்கலன்ற, தூங்கலன்ற, அதை சொல்றீ. வாயை போட்டா தூக்கம் வரலையா? ஏன் மச்சான் பொண்டாட்டி இல்லை, ஒய்ஃப் இல்லை? ஆ நல்லா ஓடுறாருப்பா வண்டியை பாருங்க.
அதான் யாருமா ஓடுறது?
ஆ டாடா ஏசி, டாடா ஏசி எப்படி ஓடுறத பாரு.
ஓட
வெங்கடேஷ் தான் ஓடுறாரு. மச்சான் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வீடியோ
என்னவா ரெண்டு நிமிஷம்.
மேலே வீடியோ பண்ண முடியலையா? வாய் போட்டால் தூக்கம் வரல, அப்புறம் வருது வருது அது பாடு மச்சான். ஓ டாடா ஏசி
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, என் அக்கா அம்மாவை வந்து நின்னா முன்னாடி. எப்போதுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை தொடச்சிடாம பாக்குறவ கில்லாடி. என் அக்கா பொண்ணு அஞ்சில நான் வச்சாம்பாரு நெஞ்சில.
நெஞ்சில ஏன்டா வச்சா? நெஞ்சில வைப்பா என்ன வச்சா? பாத்தியா டாடா ஏசி இவ்வளோ வேகமாக வேகமாக ஓட சொன்னோம்னா இரு போலீஸ் வர போகிறாங்க.
ஆ என்ன சொன்னா?
டாடா ஏசி இவ்வளோ வேகமாக ஓடுறான், இரு போலீஸ் வரணும்.